அனைவருக்கும் வணக்கம். சென்னை வில்லிவாக்கத்தில் தகாத உறவுக்கு இடையூறாக இருந்த கணவனை கொலை செய்துவிட்டு நாடகமாடிய மனைவி போலீஸில் சிக்கிய பின்னணி குறித்து தான் நம்ம இந்த வீடியோவில் விரிவாக பார்க்க போகிறோம். ஸோ முடிந்தளவுக்கு இந்த வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் முழுமையாக பாருங்கள். இந்த வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி இந்த வீடியோக்கு லைக் பட்டனை ப்ரெஸ் பண்ணிடுங்க. நீங்கள் இது வரைக்கும் என்னோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தீங்கன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே அந்த பெல் சிம்லையும் மறக்காமல் கிளிக் பண்ணிக்கோங்க. சரி வாங்க, இப்போ நம்ம வீடியோக்குள்ளே போகலாம். சென்னை வில்லிவாக்கம் பகுதியை சேர்ந்தவர் தான் பாஷா. இவருக்கு 48 வயதாகுது. இவருடைய மனைவியின் பெயர் தான் சாஜிதா பானு. இந்த தம்பதிகளுக்கு 2 குழந்தைகளும் இருக்கு. பாஷா ஒரு தனியார் நிறுவனத்தில் வேலை செஞ்சுட்டு வராரு. இவருக்கு நுரையீரல் வலிப்பு, சர்க்கரை நோய், தோல் நோய் உள்ளிட்ட பல உடல்நலக்குறைவு இருந்திருக்கு. கடந்த 28ஆம் தேதி பாஷா வீட்டில் மர்மமான முறையில் இறந்து கிடந்தார். இது குறித்து குடும்பத்தாருக்கு அவருடைய மனைவி உடல்நலக்குறைவால் இறந்துட்டாரு அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருக்காங்க. ஆரம்பத்தில் இதை நம்பி அவருடைய குடும்பத்தார் கௌஷிக் பாஷாவுடைய கழுத்தில் காயங்கள் இருந்ததை பார்த்து சந்தேகமடைந்து போலீஸில் புகார் கொடுத்துருக்காங்க. போலீஸாரும் புகாரை பதிவு செய்து இயற்கைக்கு மாறான மரணம் அப்படிங்கிற பிரிவில் வழக்கு பதிவு செய்து அவருடைய உடலை பிரேத பரிசோதனைக்காக அரசு மருத்துவமனைக்கு அனுப்பி வச்சாங்க. அந்த சமயத்தில் எங்களுடைய மதத்தின்படி நாங்கள் பிரேத பரிசோதனை செய்ய மாட்டோம் அப்படின்னு சொல்லி அவருடைய மனைவி தடுத்திருக்காங்க. இதனால் மேலும் அவருடைய மனைவி மீது சந்தேகம் ஏற்பட்டிருக்கு. ஆனால் போலீஸார் எங்களுடைய விசாரணையில் நீங்கள் டிஸ்டர்ப் பண்ணக்கூடாது அப்படின்னு சொல்லிட்டு அந்த பாடியை பிரேத பரிசோதனைக்காக அனுப்பி வச்சிருக்காங்க. இப்போது பிரேத பரிசோதனை நடந்ததில் பாஷா கழுத்து நெரிக்கப்பட்டு தான் கொலை செய்யப்பட்டார் அப்படிங்கிறது தெரிய வந்திருக்கு. இதனால் அவருடைய மனைவி கிட்ட போலீஸார் கிடுக்குப்பிடி விசாரணை நடத்திருக்காங்க. இதில் தான் பல அதிர்ச்சி தகமான தகவல்கள் வெளியாயிருக்கு. இது குறித்து வில்லிவாக்கம் போலீஸார் என்ன சொல்கிறாங்கன்னா, பாஷாவுக்கு நுரையீரல் பாதிப்பு, சர்க்கரை நோய், தோல் நோய், வலிப்பு உள்ளிட்ட பல பாதிப்புகள் இருக்குது. இதிலையும் குறிப்பாக தோல் நோய் காரணமாக அவருடைய மனைவியான சாஜிதா பானு கணவன்கிட்ட சேரவே இல்லையா. இதனால் கணவன் வேலைக்கு சென்ற பிறகு செல்போன் மூலமாக பல ஆண்களுடன் தொடர்பை ஏற்படுத்திக்கிட்டாங்களாம். கணவன் அடிக்கடி மனைவிக்கு ஃபோன் பண்ணும்போதெல்லாம் அவருடைய ஃபோன் பிஸியாக இருந்ததால் கணவன் மனைவிக்கு இடையே சண்டை ஏற்பட்டிருக்கு. ஒரு கட்டத்தில் கணவனை விட்டு பிரிந்து அவருடைய தாயார் வீட்டுக்கே போயிட்டாங்க. அதன் பிறகும் தன்னுடைய ஆண் நண்பர்களுடன் அடிக்கடி வெளியே செல்வது, ஊர் சுற்றுவது, லாட்ஜில் அறை எடுப்பது, இது போன்ற வேலைகளில் சாஜிதா பானு ஈடுபட்டு வந்திருக்காங்க. இப்படி தான் ஒரு முறை லாட்ஜில் தன்னுடைய ஆண் நண்பருடன் இருக்கும்போது போலீஸார் அங்கு சாஜிதா பானுவை கையும் களவுமாக பிடித்து அவர் மீது பாலியல் வழக்கை பதிவு செஞ்சுருக்காங்க. இதனால் சிறைக்கு போயிட்டு மீண்டும் வெளியே வந்த சாஜிதா பானு திருந்தி நல்லபடியாக இருப்பா அப்படின்னு சொல்லிட்டு தன்னுடைய கணவருடன் பெற்றோர்கள் எல்லாமே பேசி சேர்த்து வச்சுருக்காங்க. ஆனால் அதன் பிறகும் சாஜிதா பானு திருந்தின பாடியில் மீண்டும் தன்னுடைய ஆண் நண்பர்களோடு தொடர்ந்து தொடர்பில் இருந்துட்டு வந்திருக்காங்க. இதனால் மீண்டும் கணவன் மனைவிக்கு உள்ள சண்டை ஏற்பட்டிருக்கு. ஒரு கட்டத்தில் கணவனை நிரந்தரமாக போட்டு தள்ளிடணும் அப்படிங்கிற முடிவுக்கு வந்த சாஜிதா பானு கணவனுக்கு நைட்டு சாப்பாட்டில் தூக்க மாத்திரையை கலந்து கொடுத்துருக்காங்க.
தூக்க மாத்திரை கலந்து கொடுத்த பிறகு அவர் மயங்கிய பிறகு அவருடைய கழுத்தை நெரித்து கொலை செஞ்சுட்டு, கணவனுக்கு ஏகப்பட்ட உடல்நலக்குறைவு இருந்ததால் அவர் வந்து உடல்நல பாதிப்பில் தான் இறந்துட்டாங்க அப்படின்னு சொல்லி நாடகம் ஆடியிருக்காங்க. ஆனால் அவருடைய கழுத்தில் இருந்த காயத்தின் பார்த்து உறவினர்களுக்கு சந்தேகம் ஏற்பட்டு அவங்க போலீஸில் வந்து புகார் அளித்ததால் பிரேத பரிசோதனையில் அவர் வந்து கழுத்து நெரிக்கப்பட்டு கொலை செய்யப்பட்டது எங்களுக்கு தெரிய வந்திருக்கு. இதனால் பிரேத பரிசோதனை அறிக்கையின் ரிப்போர்ட்டின்படி சாஜிதா பானு எங்ககிட்ட வசமாக சிக்கிட்டாங்க. தற்போது கணவரை கொலை செய்த குற்றத்திற்காக சாஜிதா பானு கைது செய்யப்பட்டு சிறையில் அடைச்சிருக்கோம் அப்படிங்கிற மாதிரி போலீசார் தரப்பிலிருந்தும் தெரிவிக்கப்பட்டுள்ளது.